அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சாத்துர் மாசத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இந்த சாத்துர் மாசத்தில் நான்கு சங்கடஹர சதுர்த்திகள் வரும். பொதுவாக நிறைய பூஜைகள், விரதங்கள், பண்டிகைகள் எல்லாமே இந்த சாத்துர் மாசத்தில் தான் நமக்கு வரும். இந்த சாத்துர் மாசத்தில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் இந்த ஒரு நாள் நாளைய தினம் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி முதல் சங்கடஹர சதுர்த்தி. விநாயகருக்கு உகந்த நாள் புதன்கிழமை. அந்த புதன்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி சாத்துர் மாசத்தில் வருவது கூடுதல் சிறப்பு. என்ன செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். நிறைய பூஜைகள் வந்து இந்த சாத்துர் மாசங்களில் செய்வாங்க. நமக்கும் நிறைய பூஜைகள் வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து இந்த ஒரு பூஜையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பூஜை, என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்திங்கன்னா, நாளைய தினம் அப்படின்னு கிடையாது, இந்த சாத்துர் மாதத்தில் செய்யலாம். அல்லது வந்து விநாயக நவராத்திரிகள் வருது இல்லையா, அப்போ கூட நாம் இதை செய்யலாம். அதாவது ஆயிரம், அதாவது அருக்கம்பில் எடுத்துக்கணும் நாம். இந்த அருக்கம்புல் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது நாமே வந்து கைகளால் பறிக்கணும். அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இதற்கு வந்து ஆப்ஷனெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மூன்று தலங்கள், அதாவது மூன்று இலைகள் அல்லது ஐந்து, ஏழு, ஒன்பது, இந்த மாதிரி ரொம்ப இலசாக இருக்கக்கூடிய அருகம்புல்லை நாம் பறிச்சுக்கணும். அதில் வந்து காய்ஞ்செல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காஞ்செல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் அருகம்புல்லை வந்து நாம் பறித்து அதால் விநாயகருக்கு வந்து விநாயக சகஸ்ரநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யணுமா. இந்த மாதிரி செய்தால் நம்முடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாத்துர் மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் வந்து செய்யுங்க. முடிந்தால் நாளைய தினம் செய்யுங்க, அல்லது விநாயக நவராத்திரிகளில் செய்யுங்க. அல்லது ஒருவேளை நமக்கு இந்த சாத்துர் மாதத்தில் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வந்தது அப்படின்னா அந்த நாள் செய்யுங்க. இதனால் நம்முடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். நமக்கு வந்து இடம் இல்லை, எந்த இடத்துல வந்து அருகம்பில் வந்து இருக்குது அப்படின்றது தெரியல அப்படின்னா கடைகளில் விற்பாங்க. அதை நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் நல்லா ஆஞ்சி நல்லதாக பார்த்து நீங்கள் எடுத்து அதில் கூட நீங்கள் அர்ச்சனை வந்து மேற்கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கே இந்த மாதிரி வந்து நாம் செய்யலாம். இந்த மாதிரி அருகம்புல்லால் விநாயகருக்கு சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்பவே வந்து சிறப்பு. முடிந்தவர்கள் இந்த மாதிரி நாளைய தினம் கூட நீங்கள் வந்து செய்து விநாயகருடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விநாயகருக்கு மோதகப்பிரியர் அப்படின்னு பேர் அவருக்கு. லட்டூக பிரியாயை நமஹா, மோதக பிரியாயை நமஹா. விநாயகர் வந்து சின்ன குழந்தை, அதனால் அவருக்கு தின்பண்டங்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், லட்டு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மோதகம் அப்படின்னு பண்ணால் அதில் வந்து பூரணம் அப்படின்னு இருக்கும். அந்த வார்த்தையே பார்த்திங்கன்னா பூரணம் அப்படின்னு இருக்கும் இருக்கும் முழுமை அப்படின்னு இருக்கும். இது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வெல்லம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இதில் வெல்லம் இருக்குது. அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா கணபதி ஹோமம் செய்யும்போது சிலர் வந்து வேண்டி செய்வாங்க. என்ன மாதிரி அப்படின்னா ஆயிரத்தி எட்டு மோதகங்களால் ஹோமம் வந்து செய்வாங்க, அல்லது நூற்றி எட்டு மோதகங்களால் ஹோமம் வந்து செய்வாங்க. சங்கடஹர சதுர்த்தியில் கணபதி ஹோமம் இந்த மாதிரி செய்வாங்க. நமக்கு ஏதாவது நிறைவேறாத பிரச்சனைகள் இருக்குது, இப்போ நிறைய கடனால் அவஸ்தைப்படுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வேண்டிக்கலாம். நூற்றி எட்டு மோதகத்தினால் கணபதி ஹோமம் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு மோதகத்தினால் கணபதி ஹோமம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும். உங்களுடைய சக்தி பக்தியை பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி கூட வேண்டி செய்யலாம். அதாவது ஆயிரத்தி எட்டு மோதகம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஆள் பலம் கூட நமக்கு தேவை. நூற்றி எட்டு மோதகம் அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒருத்தரே வந்து செஞ்சுடலாம். நான் கூட ஒரு முறை நூற்றி எட்டு மோதகம் செய்து விநாயகருக்கு மாலையாக போட்டிருக்கிறேன். நான் ஒரு ஆளே நூற்றி எட்டு மோதகம் பண்ணினேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்ற டிப்ஸையும் உங்களுக்கு கொடுக்குறேன். கடவுள் மேலே அளவு கடந்த அன்பு இருக்கக்கூடியவர்கள் செய்து பாருங்கள். அந்த விநாயகர் உங்களுக்கு அளவில்லாமல் எல்லாத்தையுமே வந்து செய்வார். நாம தான் கடவுள்கிட்ட எல்லாத்தையுமே அளவோடு கேட்குறோம். ஆனால் அவங்க வந்து அளவில்லாமல் செய்வாங்க. நாம் அளவோடு கேட்கும்போது அவங்க அதைத்தான் வந்து கொடுப்பாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து பெரிய பெரிய மோதகங்கள் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோ செய்யும்போது நூற்றி எட்டு அப்படின்னும் போது கொஞ்சமாக நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சு சின்ன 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 சின்னதாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோலி குண்டு அதை விட பெருசு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு உருண்டை செஞ்சு அதில் வந்து பூரணத்தை வச்சு மோதகம் மாதிரி பண்ணி நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நூலால் வந்து கோக்கணும். கோத்துட்டு நூற்றி எட்டு மோதகத்தை வந்து கோத்துட்டு கோவிலில் விநாயகருக்கு வந்து கொடுக்கணும். கொடுத்து அங்கே போட சொல்லணும். போட்டு அங்கே வந்து தீபாராதனை எல்லாம் முடிந்த பிறகு அவங்க வந்து உங்களுக்கே கொடுப்பாங்க. நீங்கள் அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்யணும். ரெண்டு வேளை பார்த்தீங்களா, விநாயகருக்கும் மாலை போட்ட மாதிரி ஆச்சு, எல்லாருக்கும் நாம் வந்து விநியோகம் பண்ண மாதிரியும் ஆச்சு. அதனால் உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த நிலைமை என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேண்டி செய்யுங்க. ஏன் நான் இதை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து சாதுர் மாதம் அப்படின்றதுனால இதை வந்து நான் சொல்கிறேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து திருமணம் உங்கள் பசங்களுக்கு நடக்கலையா, இதை வேண்டிக்கோங்க. அல்லது வந்து குழந்தை பிறக்கலையா வேண்டிக்கோங்க. வேலை கிடைக்கலையா நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னா இதை நீங்கள் வேண்டிக்கலாம். நோய் நொடிகள் வந்து தீரணும் அப்படின்னா இதை நீங்கள் வேண்டிக்கலாம். வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேண்டிக்கலாம். இந்த மாதிரி நம்முடைய சம்சார வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை போக்கிக் கொள்வதற்கு இந்த மோதக மாலை வந்து ரொம்ப நமக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நூற்றி எட்டு செஞ்சு பாருங்கள். விநாயகருக்கு வந்து கோர்த்து மாலையாக போட்டு செய்யுங்க. கண்டிப்பாக விநாயகர் வந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இதெல்லாம் நான் சொல்வதற்கான காரணம், சாத்தர் மாதத்தில் அதிகப்படியான பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். தெய்வங்கள் நமக்கு வரங்களை தருவதற்கு காத்து கொண்டு இருப்பார்களாம். நாம் செய்கின்ற பூஜையின் காரணமாக அவர்கள் மனம் வந்து குளிர்ந்து நமக்கு வந்து அந்த அனுகிரகங்களை வரங்களை தருவார்களாம். அதனால் முடிந்தவர்கள் நாளைய தினம் இவற்றை முயற்சி செய்து பாருங்கள். முடியாதவர்கள் விநாயக நவராத்திரி அல்லது செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வருகின்ற காலங்களில் அதிலேயும் இந்த சாத்துர் மாதம் முடிவதற்குள்ளாக முடிந்தால் நாளைய தினம் செய்யுங்க. இதன் மூலமாக தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இரண்டு பூஜைகள் சொல்லியிருக்கிறேன், எது முடியுதோ அதை செய்யுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக விநாயகரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நிறைய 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 பூஜைகள் உங்களுக்காக தினம்தோறும் வந்து கொண்டே இருக்குது. Stay tuned.